நல்குவீர்.
மாசி மிழலையே ஏசலில்லையே
இறைவனாயினே
மறைகள் மிழலையே கரைகள் கோத்தினை முறைமை நல்குமே. செய்ய மேனியே மெய்குள் மிழலையே பைகொள் அரவினே உய்ய நல்குமே.
நீர் பூசினீர் ஏறதேறினீர் கூறு மிழலையே தேரும் அருளுமே.
காமன் வேலவோ தூமகனினே நாமமிழலையே சேமம் நல்குமே. இதிகள் தனிநீர் மணிகொள் மிழறினீர் அணிகொள் மிழலையே பணி
கொண்டருளுமே.
மங்கை பங்கினீர் துங்கமிழலையே கங்கை முடியினே சங்கை தருமினே. அரக்கன் நெறிதர இறக்கம் எய்தினே பறக்கும் மிழலையே கரக்கை தருமினே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினே இயலும் இழையே பயனும் அருளுமே. கரிகள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையே விரிவதறியதே. காசி மாநகர் வாழி சம்பந்தன் வீழ்மிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம்.
இரண்டாம் திருமுறையிலிருந்து திருவெண்காட்டு பதிகம் பாடப்படுகிறது. கண் காட்டும் நுதலானு கனல் காட்டும் கையானு பெண் காட்டும் உருவானு பிறை காட்டும் சடையானு பண் காட்டும் இசையானு பயிர் காட்டும் புயலானு வெண்காட்டில் உறைவானு விடை காட்டும் கொடியானே.
பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினை ஆயினவே வரம்பெறுவர் ஐயிர வேண்டாம் ஒன்றும் வேயனத்தோர் உமை பங்கன் வெங்காட்டு முக்குளநீர் தோய்வினையா அவர் தம்மை தோயாவாம் தீவினையே மண்ணொடு நீர் அனல் காலொடு ஆகாயம் மதிரவி என்னில் வரும் இயமானன் இகபர திருமையாம் பேராள விண்ணவர் கோன் வழிபட வெண்காடிடம் மீன்மினமே இடமுன்ற மிடற்றன்னல் வெண்காட்டின் தன் புறவின் மடல்கின்ற முடத்தாலை வளநிரலை குறுகென்று தடமன்று துறை கெண்டை தாமரை பூமறைய கடல் விண்ட கதிர் முத்தம் நகை காட்டும் காட்சியவே.
யார்
தன் பொழில் நீர் தன் பொழில் சூழ் சண்பயர்கோன் தமிழ்நாடு சம்பந்தன் விண்பொலிவெண் பிறை சென்னி விகிர்தனுரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொலிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே. திருச்சிற்றம்பலம். சடையாய் எனுமால் சரணி எனுமால் விடையாய் எனுமால் எருவாய் எனுமால் மடையார்குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உன் மெலிவே.
சிந்தாயெனுமால் சிவனே எனுமால் உந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் குந்தார் குவளை குளவும் மருகள் எந்தாய் தகுமோ இவள் ஏசரவே.
சொல்லுங்க.
துணி நீல வண்ணம் முகில் தோன்றி என்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகல் கனி நீல வண்டார் குழலால் இவள் தன் அணி நீல ஒண்கண் அயர்வாக்கினையே.
இவள் அணி நீல அயர்வாக்கினையே
வயநாணம் வல்லார் மருக பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து
மருக பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் இயஞான சம்பந்தன் பாடல் வல்லார் இயஞானம் எல்லாம் விளங்கும் புகழே.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
நீலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. நம சிவாயவே நாணமும் கல்வியும் நம சிவாயவே நானறிவிச்சையும் நம சிவாயவே நானவின்றே துமே நமச்சிவாயவே நான் துமே ஆளாளார் ஆளானாரை.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.